இன்னைக்கு நம்ம யாரை சந்திக்க போறோம் அப்படின்னா, Ramanathapuram த்தில் உள்ள பழைய பஸ் ஸ்டாண்டுக்கு அருகாமையில் உள்ள இடத்துல தான் நம்ம இருக்கிறோம். நம்ம Friends Motors இன்சூரன்ஸ் மூலமாக இரண்டு முறை பயனாளியை தான் நம்ம இப்ப சந்திக்க போறோம். அண்ணே வாங்க, நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கும்.
இரண்டு முறை நம்முடைய Friends Motors இன்சூரன்ஸ் மூலமாக பயனடைந்திருக்கிறீர்கள்.
ஆமாம்.
உங்களை பற்றிய ஒரு சிறு அறிமுகத்தை மக்களுக்கு சொல்லிருங்க.
என் பேர் பன்னீர்செல்வம்.
சரி
சரி, ஆட்டோ ஓட்டு தொழிலாளி.
சரி.
அது இன்சூரன்ஸ் இங்கே போட்டேன், Friends Motors இல் போட்டேன்.
சரி சரி.
அது மூலியமாக ரெண்டு முறையும் கிளைம் ஆகி எனக்கு வந்துடுச்சு.
இரண்டு முறை இன்சூரன்ஸ் Friends Motors ல போட்டிருக்கீங்க.
போட்டு கிளைம் ஆகி வந்துடுச்சு.
உங்களுக்கு வந்து இரண்டு முறை கிளைம் ஆகி இரண்டு முறையுமே வந்துருச்சு. ஓகே. Friends Motors வந்து முதல்ல உங்களுக்கு எப்படி அறிமுகம்? உங்களுடைய நண்பர்கள் மூலமா அறிமுகமா, இல்ல யூடியூப்ல பார்த்து நீங்க வந்தீங்களா, வீடியோ பார்த்து?
இங்கே இன்சூரன்ஸ் போட்டு நம்பர் கொடுத்துட்டேன்ல, அந்த நம்பரை பற்றி எனக்கு வாட்ஸ்அப்லேயே வந்துக்கிட்டு இருந்துச்சு.
ஓகே ஓகே. வாட்ஸ்அப்லேயே வந்து
வாட்ஸ்அப்பில் மெசேஜ் வந்துக்கிட்டு இருந்துச்சு.
ஓகே.
அதை பூரா பார்த்து பார்த்து அதுலேருந்து தான் நான் இங்கேயே ஸ்டாண்டர்டாக போட ஆரம்பித்தேன்.
ஃபர்ஸ்ட் எப்படி அறிமுகம்? முதல் முறை எப்படி உங்களுக்கு அறிமுகம் Friends Motors?
இப்போ Friends Motors இங்கே வந்து நான் பார்த்து போட்டேன். வரும்போது பார்த்து இங்கே போட்டேன்.
போட்டேன். இரண்டாவது முறை யூடியூப்ல பார்த்துருக்கீங்க.
இரண்டாவது முறை வண்டி ஒரு முறை ஆக்சிடென்ட் ஆனிச்சு. அப்புறம் ஹாஸ்பிட்டலில் இருக்கையில் ரெண்டாவது முறை உங்கள்கிட்ட ஃபோன் பண்ணி சொல்லி, இவங்க நம்பர் என்கிட்ட இருக்குது, சரி இவங்கள்ட்ட ஃபோன் பண்ணி சொல்லி அவங்க இன்சூரன்ஸ் போட்டாங்க.
ஓகே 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 ஓகேண்ணே, ரொம்ப நன்றிண்ணே. அதாவது நம்முடைய Friends Motors இன்சூரன்ஸ் இருக்குல்ல, இதுல வந்து நீங்க வந்து பயன் அடைந்திருக்கிறீங்க, இரண்டு முறை பயன் அடைந்திருக்கீங்க. முதல் முதல்ல விபத்து ஏற்பட்டோன்னு உங்களுடைய மனநிலை எப்படி இருந்துச்சு?
யாருக்குமே அந்த மனநிலை வந்துட்டு கொஞ்சம் பதட்டமாக தான் இருக்கும் அந்த நேரத்தில்.
கண்டிப்பா. ஆமா ஆமா.
மறுபடி ஹாஸ்பிட்டலுக்கு போன பின்னால் கொஞ்சம் மன நிம்மதி ஆயிடும். அப்புறம் வண்டியை எடுத்து கொண்டு போய் டிங்கர்கிட்ட விட்டு வேலையை பார்த்துட்டோம்னா ஒரு எல்லாம் சரியாக வந்துடும்.
ஆ சரியா. Okay okay. விபத்து உண்டான உடனே, வாகன விபத்துக்கு உண்டான, உங்க ஆட்டோ விபத்துக்கு உண்டான உடனே இன்சூரன்ஸ் கிளைம் பண்றதுக்கு எப்படியான முயற்சிகள் எடுத்தீங்க? நேர்ல போய் சந்திச்சு கொடுத்தீங்களா, அல்லது வாட்ஸ்அப்ல அதுல அதன் மூலமா உங்களுடைய டாக்குமெண்ட் டீடைல்ஸ் தான் அனுப்புனீங்களா?
நேரில் வர வாய்ப்பு இருக்காது.
நேர்ல.
ஃபோன் மூலியமாக சொல்லிட்டு அப்புறம் அவங்க நம்பர் கொடுப்பாங்க.
சரி.
அவர் அது மூலியமாக அவங்கள்ட்ட பேசிட்டு அவங்களுக்கான டாக்குமெண்ட் அனுப்புவாங்க வாட்ஸ்அப்பில்.
ஆ சரி,
சரி, அதை பார்த்து அதை ஃபார்ம் எடுத்து காப்பி எடுத்து அதை ஃபாலோ பண்ணி எத்தனை அனுப்பி வச்சுன்னா அவங்க கிளைம் பண்ணி கொடுத்துட்றாங்க.
கொடுத்துட்றாங்க. ரொம்ப எளிமையா இருக்குது.
ஆமாம், சிரமப்படுத்தலை.
உங்களை எந்த வகையிலையும் சிரமப்படுத்தல, ரொம்ப சிம்பிளாகவும் உங்களுக்கு இருக்குது.
ஓகே.
அப்ப இரண்டு முறையுமே இப்படிதான் நீங்க கிளைம் பண்ணீங்க.
ஆமாம்,
அதே மாதிரி எவ்வளவு கிளைம் பண்ணீங்க, எவ்வளவு உங்களுக்கு வந்து கிளைம் ஆனிச்சு? முதல் முறை எவ்வளவு வந்துச்சு?
முதல் முறை ஒரு 8 ரூபா வந்திருக்கும்.
8 ரூபா வந்திருக்கும், 8000 ரூபா வந்திருக்கும். அதுல உங்களுக்கு நல்லா திருப்தி அடைஞ்சு நம்முடைய சர்வீஸ் உங்களுக்கு பிடிச்சிருந்தா இரண்டாம் முறையும் கிளைம் பண்ணி.
8,000 ரூபா கிளைம் பண்ணி
நம்ம Friends Motors இன்சூரன்ஸ் நிறுவனத்தினுடைய ப்ராசஸ் எப்படி இருக்குது? ஃபாஸ்டா இருக்குதா, ஸ்லோவா இருக்குதா?
பாஸாக தான் இருக்குது.
ஃபாஸ்டா தான்.
பாஸாக தான் இருக்குது.
அவங்களுடைய ரெஸ்பான்சிபிலிட்டி எப்படி இருக்கு? அதாவது அவங்களுடைய அணுகுமுறைகள் எப்படி இருக்கு? நல்லா பேசுறாங்களா?
அதுதான் டாக்டர் நல்லா பேசுவாங்க.
பேசுறாங்க. அவங்க நல்லா அன்பா கரெக்டான முறையில பேசுறாங்க. ஓகே, இது வந்து உங்களுக்கு முழுமையான திருப்தியாக இருந்துச்சா?
உண்மையான திருப்தி தான்.
இந்த Friends Motors சேவை உங்களுடைய தேவை கருதி சரியான முறையில் செஞ்சு கொடுத்துருக்காங்க. இதை வந்து மற்ற நண்பர்களுக்கும் நீங்க எடுத்து கொண்டு போவீங்களா?
கண்டிப்பாக.
ஆ, என்னை வச்சு இன்னும் ஒருத்தர் வந்து போட்டிருக்கோம்.
ஒருத்தர் போட்டிருக்காரு. ரொம்ப சந்தோஷம், ரொம்ப மகிழ்ச்சி.
ஆமாம்.
இதை மற்ற மக்களுக்கும் எடுத்து கொண்டு போகணும் அப்படிங்கிற ஒரு விஷயத்துல தான் நாங்களும் உங்களை கேட்கிறோம்.
சரி.
இதே மாதிரி நீங்களும் யாராவது பாதிக்கப்படும் போது உங்களை கான்டாக்ட் பண்ணாங்க அப்படின்னா நம்முடைய சேனல் லிங்கை நீங்க கொடுங்க.
ம்.
மற்றவர்களுக்கும் நம்முடைய சேனல் லிங்கை, இன்ஸ்டாகிராம் லிங்கை, ஃபேஸ்புக் லிங்கை, அதே மாதிரி நம்முடைய வாட்ஸ்அப் லிங்க் கூட போட்டிருக்கிறோம். அதில் உங்களை ஜாயின். இப்போ கூட நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணீங்க, நீங்க சொன்னீங்க, நான் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டேன், ரொம்ப சந்தோஷம்.
ம். ம்.
அவங்களுக்கும் இதை கொண்டு போய் சேருங்க.
ம்.
அதே மாதிரி மற்ற மக்களுக்கும் இது சம்பந்த விஷயங்களை எடுத்து கொண்டு போய் செல்லுங்க. ரொம்ப நன்றி உங்களுடைய தகவலுக்கு.